தனியார் ஊடக நிறுவனம் ஒன்று ஃபேஸ்புக் பக்கத்தினூடாக ஜனாதிபதி பங்கேற்ற நிகழ்வொன்றை தவறான தலைப்புடன் பிழையான வெளிப்படுத்தலுடனும் ஒளிபரப்பியுள்ளதாக அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. உரிய வீடியோ காட்சியினூடாக கல்கிரியாகம கிராமத்தின் மக்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அங்கு வசித்த போது அவர்களுக்கு கணித பாடத்தை கற்பித்த விதத்தை நினைவு கூர்ந்து ஜனாதிபதியை பாராட்டியுள்ளனர். ஆசிரியராக செயற்பட்ட காலப்பகுதியில் ஜனாதிபதியுடன் இருந்த தொடர்புகளை நினைவு கூர்ந்து கலந்துரையாடல்களில் ஈடுபடும் விதம் வீடியோவில் காட்டப்பட்டுள்ளது. எனினும் தனியார் ஊடக நிறுவனம் ஒன்று தமது ஃபேஸ்புக் பக்கத்தில் மக்களை பிழையாக வழிநடத்தும் வகையில் சிறிய தலைப்புடன் குறித்த சந்தர்ப்பத்தை பிழையாக வெளிப்படுத்தும் வகையில் அதனை வெளியிட்டுள்ளது. உரிய ஃபேஸ்புக் பக்கத்தில் குறித்த தவறான மற்றும் பிழையாக வழிநடத்தும் பொறுப்பற்ற ஊடக செயற்பாடு மிகவும் வருத்தத்திற்குரியதெனவும் அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் பொறுப்புடனும் சுதந்திரமான சிந்தனையுடனும் மதிக்கக்கூடிய ஊடக கலாசாரத்துடன் ஒன்றிணையுமாறு அறிக்கை ஒன்றினூடாக அரசாங்க தகவல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் சகல ஊடக நிறுவனங்களிலும் கோரிக்கை விடுத்துள்ளார்.